பலருக்கும் தெரியாத தற்போதைய காலத்தில் வாழக்கூடிய ஒரு பெரிய ஆலிம் தான் ஷேக் அனீசுர் ரஹ்மான் மதனி ஹஃபிதஹுல்லா அவர்கள். ஷேக் ரொம்பவே பொலைட்டாக இருக்கக்கூடியவங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையோடு ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. பலருக்கும் ஷேக்குடைய கல்வித்தரம் தெரிவதில்லை. ஆனால் இல்மை உடையவர்கள் ஷேக்கை அறிந்து கொள்வார்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய பல ஷேக்குகளுக்கெல்லாம் ஷேக்காக இருப்பவர்கள் தான் ஷேக் அனீசுர் ரஹ்மான் மதனி அவர்கள். நம்ம பார்க்கக்கூடிய பிரபலமான தமிழ்நாட்டுடைய தாயிக்களுடைய ஆசிரியராக, முக்கிய ஆசிரியராக இருந்தவங்க தான் ஷேக் அனீசுர் ரஹ்மான் மதனி அவர்கள் ஹஃபிதவுல்லா. ஷேக் அவர்கள் எப்போ சவுதி போனாலும் ஷேக் அப்துல் முக்சின் அல் அப்பாத் ஹஃபிதஹுல்லா அவர்கள் இந்த தற்போது காலகட்டத்துடைய மிகப்பெரிய ஒரு முஹத்தீஸ், ஹதீஸ் கலை வல்லுநர். எப்போதும் ஷேக் அனீசுர் ரஹ்மானை கண்டால் அதிகம் அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம ஷேக்கை பற்றி ஒரு சுருக்கமான அறிமுகத்தை தான் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அஷேக் அனீசுர் ரஹ்மான் மதனி ஹஃபிதுல்லா அவங்க வேலூர் மாவட்டத்தில் உள்ள வாணியம்பாடி என்ற ஊரில் பிறந்தவங்க தான் ஷேக் அவர்கள். தமிழகத்தில் வாழக்கூடிய மூத்த மார்க்க அறிஞரான இவங்களை மக்காவுடைய ஹரம் ஷரீஃபில் உள்ள தலைமை முஃப்தி ஷேக் வசியுல்லா அப்பாஸ் அவர்கள் இந்தியாவின் நட்சத்திரம் என்று கூறியுள்ளார்கள். ஷேக் அவர்களுடைய கல்வி பயணம் பார்த்திங்கன்னா ஏராளமானது. இவர் ஜாமியா தாருசலாமில் 9 வருடங்கள் ஆலிம் படிப்பையும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் அப்சலுல் உலமா பட்டமும் பெற்றவர்கள். மேலும் இவங்க பெரம்பூரில் உள்ள ஜமாலியா அரபிக் கல்லூரியில் ஷேக் அகமது ஹசன் சர்காவி, அதாவது எகிப்தை சேர்ந்தவங்க இவங்க, அவர்களிடத்தில் ஒரு வருடம் அரபி பயின்றார்கள். மேலும் மதினாவில் உள்ள இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தில் 4 வருடங்கள் பிஏ தாவா மற்றும் பிஏ ஷரியா என ஒரே நேரத்தில் 2 பட்டங்களை பெற்றவர்கள் தான் ஷேக் அவர்கள். மதினாவின் மூத்த அறிஞரான ஷேக் இப்னு பாஸ் அவர்களின் முக்கியமான மாணவர்கள் ஒருவராகவும் ஷேக் அவங்க இருக்கிறாங்க. சஹி முஸ்லிம் முழுவதும் மனனம் செய்து அதில் இஜாசா பெற்றுள்ளார்கள் ஷேக் அவர்கள். ஷேக் அவர்களுடைய மார்க்கப்பணி பற்றி சொன்னால் ஏராளமாக இருக்கிறது. முக்கியமான விஷயங்களை இங்கே குறிப்பிடுவோம் நம்ம இன்ஷா அல்லாஹ். இவங்க ஜாமியா சலஃபியால, அதாவது பனாரஸில் இருக்கக்கூடிய ஜாமியா சலஃபியால 8 வருடங்களும், ஜாமியா முஹம்மதியால மால்கனில் இருக்கக்கூடிய ஜாமியா முஹம்மதியால 9 வருடங்களும், ஜாமியா தாருசலாம் உம்ராபாத்தில் 10 வருடங்களும் பேராசிரியராக பணியாற்றினார்கள். சென்னையில் உள்ள IRGC தாவா சென்டரில் இயக்குநராக 9 வருடங்கள் பணியாற்றியுள்ளார்கள். தற்போது சென்னையில் வசித்து வரும் இவர் பல தாவா சென்டர்களுக்கு ஆலோசனைகள் தந்து வழிநடத்தி அல்லாவின் பாதையில் பணியாற்றி வருகிறார்கள். ஷேக் அவர்கள் மேலும் ஜம்மியத் அஹ்லே ஹதீஸ் தமிழ்நாடுவின் மாநில தலைவராகவும் இருக்கிறாங்க. மேலும் தற்போது பெங்களூரில் இருக்கக்கூடிய குல்லியத்துல் ஹதீஸில் வாரம் 2 முறை வகுப்புகள் எடுத்து வர்றாங்க தொடர்ச்சியாக. சென்னையில் உள்ள தாரு தர்பியா மதரசாவில் நடக்கும் பெண்களுக்கான டிப்ளமோ கோர்ஸின் முக்கிய ஆசிரியராக அவங்க இருக்கிறாங்க. மற்றும் அங்கே பல்வேறு சந்தர்ப்பங்களில் சொற்பொழிவுகளும் நிகழ்த்தி வராங்க. சென்னையில் மஸ்ஜித் அஹ்லே ஹதீஸ் மற்றும் சார்மினார் மஸ்ஜிதில் ஹதீஸ் வகுப்புகளும், மஸ்ஜித் இஹ்லாஸில் குரான் வகுப்புகளும் தொடர்ச்சியாக நடத்தி வராங்க. வயது மூப்பை அடைந்த நிலையிலும் மனிதர்களிடம் எந்தவித பிரதிபலனையும் எதிர்பாராமல் அல்லாவின் தூய்மையான மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவில் மக்களிடம் சேர்க்க அயராது பணியாற்றி வராங்க இந்த வயதிலும். அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொள்ளட்டும். அஷேக் அனீசுர் ரஹ்மான் மதனி ஹஃபிதஹுல்லா அவர்கள் சஹி முஸ்லிம் முழுவதையும் மனப்பாடம் செய்துள்ளாங்க. அல்லாஹ் ஷேக் அவர்களுக்கு அருள் புரிவானாக.